ஒரு நாள் ஒரு வலிமைமிக்க சிங்கம் காட்டில் தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு சிறிய எலி தவறுதலாக அதன் காலில் மேல் ஓடியது. சிங்கம் விழித்து கொண்டு அந்த எலியை பிடித்து அதை சாப்பிட தயாரானது. எலி சிங்கத்திடம் கெஞ்சியது, தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள், என்றாவது ஒரு நாள் உங்கள் கருணைக்கு நான் கைமாறு செய்கிறேன் என்றது. சிங்கம் சிரித்தது. சரி, உன்னை விட்டு விடுகிறேன், மீண்டும் இந்த தவறை செய்யாதே என்று எச்சரித்து எலியை போகவிட்டது. சில நாட்களுக்கு பிறகு சிங்கம் ஒரு வேடனின் வலையில் சிக்கிக் கொண்டது. சிங்கம் அதனால் கர்ச்சித்தது. அந்த கர்ச்சனையை கேட்ட எலி உடனே அங்கு ஓடி வந்தது. சிங்கம் வலையில் மாட்டிக்கொண்டிருப்பதை பார்த்தது. எலி சற்றும் தாமதிக்காமல் வலையில் இருக்கும் கயிறுகளை கடித்து சிங்கத்தை விடுவிக்க உதவியது. பிறகு சிங்கம் எலியிடம் நன்றி கூறியதுடன், சிறிய உயிரினங்களாலும் கூட ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்க முடியும் என்பதை நான் இன்று உணர்ந்துவிட்டேன் என்றது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, மற்றவருக்கு நாம் காட்டும் இரக்க குணம் ஒருபோதும் வீணாகாது.